பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சியில் ஒரு நியோநேட்டல் ஐசியூவில்
அரசு மருத்துவமனை
தீப்பற்றி எரிந்து தீ விபத்து ஏற்பட்டு பத்து குழந்தைகள் கருகி இறந்தன. இந்த செய்தி நாட்டையே உலுக்கி இருக்கணும். ஆனால் ஒரு விதத்தில் இதை எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கான தைரியம் கூட அந்த புகைப்படத்தை பார்த்தா வரமாட்டேங்குது. பாஜகவையோ உத்தரப்பிரதேச அரசையோ விமர்சிப்பதற்காக அந்த படத்தை எடுத்து பகிர்றது கூட தயக்கமாக இருக்குது. அப்படி ஒரு கொடூரமான அது நடந்து கொண்டிருந்த போது பாஜக என்ன செய்து கொண்டிருந்தது என்றால், ஜார்க்கண்ட் தேர்தலில் பிஸியா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாக்கு வாக்களித்தால் முஸ்லீம்கள் வந்து விடுவார்கள் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
அவர் எந்த கூச்சமும் படவில்லை. ஊபி முதலமைச்சர் வந்து ரோட் ஷோ எல்லாம் பண்ணிட்டு கிடந்தார்,
ஆமாம்,
எல்லாம் பார்த்தோம். இன்றைக்கு எல்லாத்த விட உச்சமா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவை வீழ்த்துவதற்கு பாஜக சார்பில் ஒரு ஆட், தேர்தல் விளம்பரம் எடுத்திருக்கிறார்கள். அந்த விளம்பரம் வசதியாக வாழக்கூடிய ஒரு குடும்பம் கதவை தட்டி அவர் திறந்தா இங்கே ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் மாதிரி கும்பலாக வந்து ஏழை வாழை முஸ்லிம்கள் வந்து துணியெல்லாம் துவைச்சு நடு வீட்டில் கொடி கட்டி காய போடுறது, அந்த வீட்டையே அவர்களுடையது மாதிரி
குளிக்கிறது வைக்கிறது அப்படி இப்படின்னு
ஆக்கிரமித்து உங்கள் வீ உங்கள் மாநிலத்தை இப்படி பண்ணிடுவாங்க, நீ வந்து ஜேஎம்க்கு ஓட்டு போட்டீங்கன்னா
ம்
முஸ்லீம்கள் இந்த இந்த வீட்டை எப்படி ஆக்கிரமித்தார்களோ அப்படி நாட்டை ஆக்கிரமித்து விடுவார்கள் அப்படிங்கிறதா ஒரு விளம்பரம் எடுத்து அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம்
தேர்தல் ஆணையம் என்ற ஒன்று இந்த நாட்டில் இருக்கிறதா? இது எப்படி அவர்களுக்கு அதற்கான துணி வருது? ஏன்னா கடந்த காலங்களில் கர்நாடகா தேர்தலில் கூட பாஜகவுடைய ட்விட்டர் அஃபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் சில கார்ட்டூன்கள்லாம் போட்டானுங்க. ராகுல் காந்தியும் சித்தராமையாவும் சேர்ந்து ஓபிசி ரிசர்வேஷனை முஸ்லீம்களுக்கு கொடுப்பதாக, கோட்டாவை எல்லாம் முஸ்லீம்களுக்கு மடைமாற்றுவதாக, அரசுடைய நிதியெல்லாம் முஸ்லீம்களுக்கு ப செலவு பண்ணுவதாக கார்ட்டூன்லாம் போட்டிருந்தாங்க. அது தொடர்ச்சியாக பண்ணாங்க. இது வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு ஆட் எடுத்து அதை அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணுற அளவுக்கே போகிறார்கள்.
ம்
அப்போ இது சொல்லக்கூடிய செய்தி என்ன? இப்போ கடந்த மாதத்துலலாம் வந்து பாசிசமாக பாயாசமானலாம் கேட்டானுங்களே, நாம கூட விளக்கணும். பாசிசம் என்பது என்ன?
ம்
ஒரே நாட்டில் வாழக்கூடிய வாழ்க்கை தரம் கொண்ட இரண்டு குழுக்களை ஒன்றை மற்றொன்றுக்கு எதிரியாக கட்டமைத்து பொதுமக்களையே அவர்களை போய் தாக்கும் அளவுக்கு தூண்டி விடுவது, அதை சிஸ்டமேட்டிக்காக செய்யக்கூடிய வேலை.
சரி.
பாஜக ஒரு தேர்தல் காலத்தில் கூட அதை தெளிவாக ஒரு ஆட் எடுத்து வெளியிடுறாங்க. அவர்களுக்கு எந்த லஜ்ஜையும் கிடையாது. இது சம்பந்தமாக பாஜகவிடம் யாரும் கேள்வி கூட எழுப்ப மாட்டாங்க. இது என்னடா கொடு, இது நாசி ப்ரொபகண்டா படம் மாதிரி இருக்கு. இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் கிட்டத்தட்ட உலக செய்திகள் உலகம் முழுக்கவே இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் வந்த தமிழ் பத்திரிகைகளில் கூட உலகப்போர் சம்பந்தமான செய்திகள் வர அளவுக்கு மீடியா வளர்ந்துருச்சு. உலகமே பார்த்து கொண்டிருக்கும் போது நாசிக்களால் எப்படி இப்படி ஒரு இனப்படுகொலை எல்லாம் செய்ய முடிந்தது, குற்றங்களை எல்லாம் செய்ய முடிந்தது?
ம் அது நியாயத்தோட
இன்னைக்கு எப்படி உலகம் பார்த்து கொண்டிருக்கிறதோ இப்படித்தானே அப்பயும் பார்த்துருப்பாங்க.
பார்த்துட்டு.
தனக்கு வரும் வரைக்கும் யாரும் அதை பற்றி கவலைப்படுவது கிடையாது.
ஆமாம்,
இதை உலகம் எப்படி பார்க்குது? இந்தியாவுக்குள்ளதான் எப்படி பார்க்குறாங்க?
ம்.
இதற்கான பொறுப்பேற்கக்கூடிய தார்மீக இது கூட அவர் பாஜகவுக்கு கிடையாது. இதை நீங்க எந்த அளவுக்கு நீங்க கதறினீங்கன்னாலும் அது பாஜகவுக்கே பயனளிக்கும் விதத்துல தான் இது மாறும். நீங்க வேணா சொல்லலாம், இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்கு, இப்படி ஒரு ஆட் எடுத்து சிறுபான்மையினர் மீது வெறுப்பை தூண்டுகிறார்களே.
சொல்லி இதை விமர்சனம் பண்ணி இந்த ஆடை வந்து நம்ம நாலு பக்கம் ஷேர் பண்ணி இப்படிலாம் விமர்சனம் பண்ணால் அது ஆக்சிலரேட்டர் ஆகி இன்னும் வந்து அது ஒரு நல்லா இருக்கக்கூடிய மனதை கெடுக்கக்கூடிய அளவில் தான் வந்து இந்த செய்தி.
பாஜக யாரு நமக்கு வாக்களிக்கணும்னு திட்டம் போடுதோ அவர்கள் மத்தியில் இந்த ஆடு எவ்வளவு அதிகமாக போய் சேருமோ அந்த வேலையை அது செய்துவிடும்.
ஆமாம்.
எப்படி பார்த்தாலும் அவர்களுக்கு வின் வின் சுச்சுவேஷன்.
ம்.
இதைத்தான் பாசிசம்ங்கிறோம். இப்படி ஒரு இனக்குழுவையே இன்னைக்கு தான் இந்தியாவில் முப்பது கோடிக்கு மேல வாழக்கூடிய ஒரு சிறுபான்மை சமூகத்தை அவங்கள அடிச்சு முடுக்கி விடுங்க, பொதுமக்களே வந்து அவர்களை தாக்கும் அளவுக்கு தூண்டி விடுற வேலையெல்லாம் செய்றாங்க.
ம். அவங்க ஏதோ ஏலியன் மாதிரி வெளியிலேருந்து வந்தவங்க மாதிரியும் அவர்கள் இந்த மண்ணுக்கு அவர்களுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரியும் ஒரு ஒரு இதை எடுத்து போடுறது, நீ கதவை திறந்தா ஓ வீட்டுக்குள்ளே அவன் வந்து குடியேறிடுவாங்கன்னு போடுறதெல்லாம் வந்து ஒரு மக்களுக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனையை உரு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு கட்சியாக ஒரு ஆளுங்கட்சியே பண்ணுதுன்னா அதை தேர்தல் ஆணையம் வாயில் என்ன வச்சிருக்குன்னு தெரியல. இல்லை, நமக்கு டைம் மிஷின்லாம் கிடைச்சா இதை எடுத்துகிட்டு போய் ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய் அங்கே போட்டு காட்டணும் இந்த வீடியோவை.
இந்த
இப்படி தாண்டா கைபர் போலன்கெல்லாம் வழியாக வந்து
நீங்க ஒரு ஆடு வேணா எடுத்து நம்ம விட்டு பார்ப்போமே, என்ன கதற கதறுவானுங்க.
ஆ அதான் ஆ ஒரு கட்டு குடுமியோட குதிரைகளோட ஒரு பதினஞ்சு பேர்
நீங்க சர்க்காசமா நக்கல் அடிச்சு கூட ஒரு படம் எடுக்க வேண்டாம், உண்மையிலேயே ஆதாரப்பூர்வமாக பே- பேசுறாங்க.
உண்மையை ஆ
பல்வேறு இனவரைவியலாளர்கள், ஆய்வாளர்கள் வந்து ஆரியர் ஆக்கிரமிப்பு பற்றி, ஆரியர் தா இந்தியாவுக்குள் வந்த
இந்த இப்போ சொல்லியிருக்காரு அமர்நாத் சொல்லியிருக்காரு, நீங்கள் சிந்து சமவெளியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு எலும்புக்கூட்லேயும் வந்து ஆரிய டிஎன்ஏவே இல்லைன்னு இருக்காரு. இதுக்கு மேலேயா, இதுக்கு மேலே என்ன, இது இது என்ன மீண்டும் மீண்டும் ஆதாரங்கள் வந்துகிட்டே தானே இருக்குது.
இதெல்லாம் ஆய்வு நோக்கில் பேசக்கூடிய ஆய்வாளர்களுடைய பேட்டிகள்லாம் யூடியூப்ல இருக்கும்.
ம்.
அதற்கு கீழே போய் சங்கிக கதறதை பார்க்கணும்.
ஆமாம்.
இதெல்லாம் ஏன் பேசுறீங்க?
அதாவது உண்மையை சொல்லும்போது அவங்களுக்கு பதட்டம் வருது இல்லையா? இந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு ஒரு ஒரு பிரச்சனைக்கான ஒரு தூவம் போடுறாங்க. அமைதியாக இருக்கக்கூடிய நாட்டில் வந்து ஒரு சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதலை வந்து தூண்டி விடுற மாதிரி பண்ணுறாங்க, நமக்கு ஒரு பதட்டம் வருது இல்லை. இது ஆய்வாளர்கள் உண்மையை பேசும்போது யூடியூப் கீழே போய் வந்து கமெண்ட்ல வந்து கதறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த பதட்டம் தெரியுது.
இப்போ சமீப மாதங்கள்ல ஒரு ஒன்றை கவனிக்கலாம். ஊடக புரோக்கர்கள் தொடர்ச்சியாக திமுக அரசு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களை கட்டுப்படுத்துகிறது.
ம்.
எப்படி கட்டுப்படுத்துகிறது என்றால், பாஜக வட இந்தியாவில் கட்டுப்படுத்துவதை போல இங்கே கட்டுப்படுத்துகிறது.
எங்கடா கட்டுப்படுத்துறீங்க? இந்த பாலிமர் காரனும் நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனும் இவங்க எல்லாம் பண்ணுறதுக்கு பேர் ஊடகவியலாளா?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் செய்தி சேனல்கள் அத்தனையுடைய ட்விட்டர் பேஜையும் நாம ஒன்றும் இதையெல்லாம் சொல்லலை, நீங்களே போய் செக் பண்ணுங்க.
ம். ம்.
கடந்த ஆறு மாதத்துக்கான எல்லாத்தையும், விகடனுடைய தலையங்கங்கள், vikatan போடக்கூடிய கட்டுரைகள், தந்தி, புதிய தலைமுறை, நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் செவன் எல்லா சேனல்களுடைய நியூஸ் கார்டுகளையும் வரிசைப்படுத்தி பாருங்க.
தந்தி. ம். ம். ம்.
குறைந்தபட்சம் கடந்த ஒரு வாரத்தில் வந்த செய்திகள் எல்லாம் வரிசைப்படுத்தி பாருங்க. இந்த வாரத்துக்கான ட்ரெண்ட் வந்து தமிழ்நாட்டில் மருத்துவ கட்டமைப்பு அழிந்து விட்டது.
ம். ஏன்னா போன வாரம் வந்து ஒரு வீடியோ வருது, அது பயங்கர வைரல் ஆகுது, உலகினுடைய மருத்துவமனை தமிழ்நாடுன்னு. உடனே இவங்களுக்கு ட்ரிகர் ஆகிறாங்க. இப்போ அதை வந்து அந்த இதுக்கு எதிராக ஒரு இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு
ஒரு டாக்டர் அம்மா பேஷண்ட்டை உட்கார வச்சுட்டு ஃபோன் பேசிட்டு இருக்கான். முப்பது செகண்ட் அந்த வீடியோ. அந்த வீடியோவை மூன்று முறை கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அதை ஒரு நிமிஷம் பேசிட்டு இருக்கிறதா அதை போடுறானுங்க.
ம்.
சரி, ஒரு நிமிஷம் பேசுறதா போட்டாலும் இதை சொல்லுவதன் மூலமாக நீ செய்யக்கூடிய வேலை என்ன, நீ என்ன சொல்ல விரும்புற?
இல்லை அந்த டா அது அது வந்து ஒரு எம்பிபிஎஸ் அந்த இளம் ம மருத்துவர் மேபி அவங்களுடைய ஹையர் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி
அந்த அம்மா சிஸ்டத்துடைய டிஸ்பிளேவை பார்த்துட்டு தான் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கு.
அதான் எவன் வேணாலும் எங்கே வேணாலும் ஒரு ஹிடன் கேமரா வச்சு எடுத்துக்கிறதுனா நீ போடுவேன்னா உன் பொண்டாட்டி குளிக்க
அந்த பேஷண்ட்டை பத்தி பேசுறாங்களா என்ன பேசுறாங்கன்னே இவனுக்கு தெரியாது. இவன் வெளியில இருந்து அந்த அறைக்குள்ள நடக்கிற வீடியோ எடுத்து போட்டு
ஆ இல்லை அதுதான் சொல்ல வரேன். ஒரு ஹிடன் கேமரா இந்த ம மனநிலையே ஒரு ஒரு குரூரமான மனநிலைங்க. இந்த மனநிலையில் நாளைக்கு இந்த நியூஸ் போடுறேன்ல, அவன் பொண்டாட்டி குளிக்க எடுத்து போட்டு விட்டா போடுவானா? இப்படி தான் கேட்க வேண்டியதாக இருக்குது.
இதைத்தான் தொடர்ச்சியா ஊடகங்கள் பண்ணிட்டு வருது. இப்போ இந்த ஊடகங்கள் போடக்கூடிய செய்திகள்ல ஐந்து சதவீதம் உண்மை இருக்கும், தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அதை திமுக அரசுக்கு எதிராக பரப்புரை செய்வதற்கான நேரேட்டிவ்க்கு அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
ம்.
இப்படி உண்மையே இல்லாமல் நூறு சதவீதம் பொய்யாக இருக்கக்கூடிய அவதூறு எதையாவது போட்டால் கூட போட்டால் திமுக ஆதரவாளர்கள் அதை என்னன்னு போய் கேட்கறாங்க, இதுக்கான ஆதாரம் என்னன்னு கேட்கறாங்க.
ம்.
அப்படி பரப்பக்கூடிய ஊடகவியலாளர்களை புரோக்கர்கள்னு திட்டுறாங்க.
ம்.
இதைத்தான் வந்து இவனுங்க எப்படி சொல்றானுங்கன்னா, திமுக அதனுடைய கூலிப்படையை வைத்து எங்களை கட்டுப்படுத்த பார்க்கிறது.
கூலிப்படை. ம். எங்களை ம்.
கட்டுப்படுத்தினா இத்தனை செய்தி எப்படி வரும்?
ம்.
தமிழ்நாட்டில் திமுக அரசுக்கு எதிராக ஊடகங்களில் நாள்தோறும் வரக்கூடிய புகார்கள், அந்த புகார்களில் உண்மைத்தன்மை இருக்கா பொய் இருக்காங்கிறதெல்லாம் விட்டுருங்க, எத்தனை வருதுங்க, எத்தனை சதவீதம் வருதுங்கிறத மட்டும் பாருங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவை பற்றி ஊடகங்கள் பேசுது, அதாவது அதிமுகவில் உட்கட்சி தகராறு இருப்பதும் அதற்கு கூட்டணிக்கு யாரும் வருவதில்லை என்பதும், அதிமுக தலைமை கூட்டணி எதிர்பார்த்து தேவடு காத்து கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் நீங்க பேசாதீங்க, திமுகவை பத்தி மட்டுமே பேசுங்க. அதிமுகவை பத்தி பேசுறீங்கன்னா இது திமுக சொல்லி தான் பேசுறீங்க, அப்ப திமுகவை பத்தி பேசுறியா, அது யார் சொல்லி நீ பேசுற?
ம். பேசுகிற கத்தியால் குத்திய விக்னேஷுக்கு குவியும் ஆதரவு, இப்படி ஒரு டைட்டில் வச்சுருக்கேன். அதாவது உலகத்தில் எவனும் பண்ண மாட்டாங்க. ஒரு குற்றவாளி நேரடியாக வந்து மாட்டுறாரு, அது செஞ்சதை ஒப்புக்கிட்டு உள்ளே போயிட்டான். அந்த குற்றவாளிக்கு வந்து குவியும் ஆதரவு அப்படின்னு ஒரு கார்டு போடுறான்.
ஒரு புரட்டை என்ன ஆதாரம்னு கேட்டோம்னா அது இவர்களுக்கு கட்டுப்படுத்துவதாக, ஊடகங்களை கட்டுப்படுத்துவதாக தெரிகிறது.
ம்.
அப்படின்னா கடந்த காலங்களில் கட்டுப்பாடே இல்லாமல் அவதூறு பரப்பி வந்தவர்களுக்கு இன்றைய சூழ்நிலை வந்து எரிச்சல் ஊட்டுகிறது.
ம்.
இவங்க யார் யாரையெல்லாம் திட்டுறாங்கன்னா, நெறியாளர் குறுக்க வந்து கேள்வி கேட்கிறாரு, திமுகவை நாங்க ஏதாவது திட்டினா நெறி நெறியாளர் வந்து குறுக்க பேசுறார்.
ம்.
அதோடைய மறுபக்கம் என்ன தெரியுமா? இவர்கள் திமுகவுக்கு எதிராக பேசுவதால் நெறியாளர் குறுக்க வர்றதில்லை. திமுகவுக்கு எதிராக அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ ஆதரவாக பாஜக அதிமுகவிடம் காசு வாங்கி கொண்டு ஊடக புரோக்கர்களாக நீங்கள் பொய்யை பேசும்போது அவன் குறுக்க வந்து அதுக்கான கருத்தை தெரிவிக்கிறான்.
ம்.
இந்த இடத்தில் இந்த நெறியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் இடத்தில் முழுக்க முழுக்க பார்ப்பனர்கள் இருந்த காலம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு பத்து வருடத்துக்கு முன்பு வரைக்கும்.
ம்.
அப்போ இவர்களுக்கு இந்த தடையே கிடையாது, என்ன வேணாலும் பேசலாம், திமுகவுக்கு எதிராக எப்பேற்பட்ட பொய்யையும் பரப்பலாம்.
கிடையாது. ம். அஞ்சு நிமிஷம் செஞ்சு தள்ளிட்டு போகலாம். ம்.
இது இன்றைக்கு முடியவில்லை. குறுக்கே பேசுகிறார்கள், கேள்வி கேட்கிறார்கள், இதற்கான ஆதாரம் எங்கேன்னு கேட்கிறார்கள். இதையெல்லாம் தான் அவனுங்க என்னன்னு சொல்றானுங்கன்னா, திமுக ஊடகங்களை கட்டுப்படுத்துகிறது. அப்போ இவனுங்க என்ன விரும்புறானுங்கன்னா, இந்த ஆட் இருக்கு பார்த்தீங்களா, இது மாதிரி ஆடையெல்லாம் எந்த கூச்சமுமே இல்லாமல் பாஜகவால் தமிழ்நாட்டிலும் பரப்பக்கூடிய நிலை வர வேண்டும்.
ம்.
அந்த நிலை இங்க இல்லாம இருப்பதுங்கிறது அவர்களுக்கு பிரச்சனைக்குரியதா இருக்கு.
பிரச்சனைக்குது.
இவனுங்க ரொம்ப சிம்பிளா பாஜக வந்தா நம்ம பாத்திர மாட்டோமா, இதை இந்த ஆடை எப்படி பார்ப்ப, தமிழ்நாட்டில் இதை செய்வானுங்களா, செஞ்சா உற்றுவோமா நம்ம, செஞ்சதுக்கு அடுத்த தேர்தலில் இதற்கு மக்கள் மத்தியிலிருந்து இதற்கு செருப்படியை பாஜகவுக்கு நம்ம வாங்கி தருவோம்.
ம். ம். செய்ய முடியுமா? ம்.
அதற்கு அடுத்த தேர்தலில் இந்த வேலையை செய்தது வந்து இது சூடான பால், இதில் நாக்கை வைத்தால் வெந்து விடும்னு பூனைக்கு
தெனாலிராமன் பூனை வளர்த்த அதை மாதிரி புரியும்.
தெரிஞ்சு போயிடும். அப்போ இங்க இந்த சுச்சுவேஷன் இருப்பது அவர்களுக்கு பொறுப்பதில்லை.
ம்.
பாஜகவை காட்டியே வந்து இந்த திமுக கூட்டணி வந்துங்க அரசியலை நடத்திட்டு இருக்குதுங்க. பாஜகங்கிற பூச்சாண்டியை காட்டிட்டே இருக்குது. பூச்சாண்டி இது என்ன, இது இதுதான் இவர்கள் பாயாசம் என்றும் பூச்சாண்டி என்றும் அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. பாஜக திமுக எப்படி ஒரு ஆளுங்கட்சியோ அது மாதிரி பாஜக ஒன்றியத்தில் ஒரு ஆளுங்கட்சி, அவ்வளவுதானே. ஒரு ஆன்டி இன்கம்பன்சிங்கிற லெவல்ல தான் பாஜகவை பார்க்கணுமே தவிர பாஜகவை ஒரு வில்லனாக சித்தரித்து திமுக ஓட்டை அறுவடை செய்கிறது அது தவறான வாதம். இவனுங்க சொல்ல வர்றது அதுதான். இப்ப ரெண்டு மூன்று நாட்களாக தவெக அதிமுக கூட்டணிக்கு வருமா வராதாங்கிற பேச்செல்லாம் நடக்குது. நேற்றைக்கெல்லாம் புதிய தலைமுறையுடைய டிபேட் ஒன்று ஒரு மணி நேரம் இதுக்காகவே உட்காந்து பார்க்குறேன். அதில் தாவேக்காவுக்கென்று எந்த சப்போர்ட்டரும் இல்லை, திமுக சார்பை பேசுவதற்கும் அங்க சப்போர்ட்டர் கிடையாது. பேசுவது எல்லாம் சுமந்த்ராமன், கலை, ஷாம், பிரியன். இதில் கலை மட்டும் அதிமுக ஆதரவாளர், சுமந்த்ராமன் யாருன்னு சொல்ல தேவையில்லை. ஷாம்ங்கிறவர் ஒரு அதிமுக இன்றைக்கு சீரழிந்து விட்டது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருவர்.
ம்.
இவங்க நாலு பேர் உட்கார்ந்து என்ன பேசுறாங்கன்னா, திமுக என்கிற கட்சியை ஒற்றை எதிரியாக நிறுத்தி கூட்டணி அமைக்க வேண்டிய தேவை அத்தனை பேருக்கும் இருக்கிறது. இப்ப பாஜகவை ஒற்றை எதிரியாக நிறுத்தி வீழ்த்த வேண்டும்னு இந்தியா கூட்டணி இருக்கிறது என்றால் அதற்கான காரணம் இது மாதிரியான பாசிசம். திமுகவை ஒற்றை எதிரியாக நிறுத்தி அனைவரும் சேர்ந்து, இன்க்ளூடிங் BJP யும் சேர்ந்து வீழ்த்துற அளவுக்கு எந்த பாசிசத்தை திமுக இங்கே செய்து கொண்டு வருகிறது?
ம். செய்து கொண்டிருக்கு.
ஒரு சிம்பிளான கேள்வி. நான்கு வருடத்தை கூட விட்டுருங்க, edapadi ஆட்சியும் ஜெயலலிதா ஆண்ட ஆறு ஆண்டு காலத்தையும் சேர்த்து அந்த பத்தாண்டு கால ஆட்சிக்கு அதையும் இன்றைக்கு நடக்கிற திமுக ஆட்சியும் ஒப்பிட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
ம்.
தராசில் வைத்து நீங்கள் திமுகவுடைய எதிர்ப்பாளர்களாவே இருந்து பத்திரிகையாளர்னு போட்டு போட்டுக்கிறீங்கல்ல, வெளிப்படையாக இந்த நான்காண்டு கால ஆட்சியும் சொல்லு, திட்டங்களாக ஊழல் எல்லாத்தையும் க களைச்சு போட்டுங்க, எல்லா டாபிக்கையும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் கலந்து கட்டி பத்தாண்டு கால அதிமுக ஆட்சி,
ம். பத்து புல்லட் பாயிண்ட் சொல்லு. ம். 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 இதன் காரணமாக நான் வந்து இந்த திமுக ஆட்சியை வெறுக்கிறேன்.
திமுக ஆட்சி வெர்சஸ் பத்தாண்டு கால அதிமுக ஆட்சி, இந்த இரண்டில் எது எனக்கு பெட்டராக தோன்றியது?
ம். ம்.
இல்ல எடப்பாடியுடைய நான்காண்டு தான் பெட்டரா இருந்துச்சுன்னா அதை வெளிப்படையா நீ சொல்லு.
சொல்லு.
அதை விட்டுட்டு இவனுங்க எந்த இடத்துக்கு கொண்டு வரானுங்கன்னா, திமுக ஆட்சி ஏன் வீழ்த்தப்பட வேண்டும்ங்கிற காரணத்தையே விட்டுறது. திமுக ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பது உண்மை, அதற்கு நீங்கள் யாரெல்லாம் சேர வேண்டும், யாரெல்லாம் வெக்கமானத்தை விட்டு கூட்டணி இது பண்ண வேண்டும்.
ம். ம்.
இந்தியா கூட்டணியில் கூட்டணி கணக்குகள் சீட்டு பேரங்களை எல்லாம் விட்டு ஒற்றை நோக்கமாக பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள் அல்லவா, அது மாதிரி நீங்க ஏன் சேரக்கூடாது?
ம். இங்க ஒரு இது நடக்கக்கூடாது.
அதிமுக ஏன் வந்து நூத்தி அறுபது சீட்டு நானே தான் நிப்பேன்னு அடம் பிடிக்கணும்?
ம்.
தவெக ஏன் தனியாவே தான் நின்று தன்னுடைய பலத்தை காட்டுவேன்னு அடம் பிடிக்கணும்?
ம். ம்.
பாமக ஏன் இப்படி நிக்கணும்? ஏன் மூணு கூட்டணி நாலு கூட்டணியா இருக்கணும்?
முடியல.
பாஜகவை ஏன் வெளியே தள்ளணும்?
அண்ணிய நம்பி மாரி முடியலடா சாம்புங்கிற மாதிரி கதை.
இப்ப இவர்கள் எல்லாரும் ஒரு குடை கீழ் இணைந்து ஒற்றைய one versus one D M K versus all அப்படின்னு ஒரு கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்க முடியும்.
ம். ம். ம்.
அதற்கான வழிகளை பார்க்காம நீங்க என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்கிறதான் இவங்க சுத்தமா பேர் எவ்வளவோ எதிர்பார்த்து வந்தோம், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதே.
என்னங்க போங்க, நாங்க எவ்வளவு கணக்கு என்னங்க போங்க.
அப்போ இவர்களால வெளிப்படையா என்னதாண்டா திமுக ஆட்சி வெர்சஸ் பழைய பத்தாண்டு அதிமுக ஆட்சின்னு பேச முடியறது இல்ல. இங்கு ஒருவேளை அதை அதிமுகவை தாண்டி பாஜகவை வேற ஏதாவது கட்சியோ இங்க ஆட்சிக்கு வந்தால் அது திமுகவை விட எந்த விதத்தில் தமிழர்களுக்கு பலனளிக்கும், பெட்டராக இருக்குங்கிறதையும் சொல்றதுக்கு தயாரில்லை.
இல்லை, இன்னும் ஒரு ஆறு மாதம் வந்துச்சுன்னா நாலு வருஷம் ஆச்சு திமுக ஆட்சி வந்து.
ம்
ஆனால் இன்ன வரைக்கும் எடப்பாடியினுடைய அந்த நாலு வருஷம் ஹேங் ஓவர் போய் தீரலை.
ம்
எதை எதெல்லாம் நம்ம சொல்கிறது, இது ஸ்டெர்லைட்டு சொல்கிறதா, பொள்ளாச்சியை சொல்கிறதா, எவ்வளவு சம்பவங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் நடந்துச்சு, அதுக்கு எவ்வளவுக்கு வந்து வந்து ஒன்றிய அரசினுடைய தலையீட்டின் பேரில் தடை வாங்கி தன்னை காப்பாற்றி கொண்டு எடப்பாடி உட்காந்துருக்காரு. இதை பற்றிலாம் பொதுமக்கள் மத்தியில் பேச வேண்டியதானே. பாஜக இன்னைக்கு விலகி நிற்குதுன்னு சொல்கிறாங்க, இன்னைக்கு வரைக்கும் வந்து எடப்பாடியை காப்பாற்றிட்டு இருக்கு.
ம்
ஆளுநர் வகையில் ஒரு காப்பா ஒரு காப்பாற்றுதல் நடக்குது, காப்பது நடக்குது.
கொடநாடு கொலை வழக்கிலிருந்து காப்பாற்ற
எல்லா வகையிலையும் வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் தன் மீதான விசாரணைக்கு தடை வாங்கி வைக்கிற அளவுக்கான விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது.
ஏனென்றால் பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கடைசி நேரத்திலாவது கூட்டணி என்று இல்லாமல் கூட ஒரு தொகுதி பங்கீடு, கூட்டணி கூட அதை சொல்லாதீங்க, ஒற்றை எதிரியாக திமுகவை வீழ்த்துவதற்கு நாம் எல்லாம் வந்து தொகுதி பங்கீடு செய்து கொள்கிறோம்.
ஒரு சாட்டுக்கு அதிமுக. ம்.
நமக்குள்ள எல்லா விதத்திலும் முரண்பாடுகள் தான், அரசியல் முரண்பாடுகள் தான்.
ம்.
ஆனால் நம்ம வந்து ஒரு தொகுதி பங்கீடு செய்து கொண்டு திமுகவுக்கு எதிரான சக்திகள் பல முனைகளாக பிரிந்து நிற்காமல் சேர்ந்து நிற்போம் அப்படிங்கிறது பாஜகவுடைய நோக்கம்.
ம். ம்.
அதைக்கு இவங்க எல்லாம் வேலை செய்யணும்.
ஏன் செய்யணும்? இதை ஆட்சியிலிருந்து அகற்றுறேன்னா அடுத்து அங்க என்ன வரணும்னு நீ வெளிப்படை.
ம்.
மத்தவனை விட்டுருங்க, கட்சிக்காரனுக்கு அதனால ஆயிரத்தெட்டு நல்லது கெட்டது இருக்கும். நீ பத்திரிக்கைக்காரன் சொல்லிக்கிறீல்ல, நீ வெளிப்படையா சொல்லு.
ரைட்டு. ம். திமுக ஏன்டா ஸ்டெப் டவுன் பண்ணணும்?
ம் பண்ணணும்.
இதெல்லாம் திமுக தவறு பண்ணியிருக்குன்னு சொல்றா.
ம்
பத்து பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் சொல்றா, புல்லட் பாயிண்ட் சொல்றா.
இவர்களால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை கூட கன்வின்ஸ் பண்ண முடியல.
ம்.
இவர்கள் கில்ட்டுல தள்ள பாக்குறாங்கல்ல, விசிகாவையோ காங்கிரஸையோ கம்யூனிஸ்டுகளையோ போய் திமுக கூட்டணியில் நீங்கள் இருக்காதீர்கள், வெளியே வாங்கன்னு கில்ட் ட்ரிப்புக்குள்ள அவர்களை தள்ளி வெளியே கூப்பிட்டா அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன?
ம். கம்யூனிஸ்டுகளையோ.
சரி நான் வந்துடுறேன், என்னை எங்க நிக்க சொல்ற?
ம். ம்.
நாங்கெல்லாம் edapadi கூட தானே நிக்கிறோம், நாங்கெல்லாம் பாஜக கூட தானே நிக்கிறோம், நீங்களும் வந்து நில்லுங்கன்னு கூக்கும்போது அவங்க செருப்பை கழட்டி அடிக்கணும், காரி துப்பிட்டு போறாங்க.
ம்.
அப்போ அது நடக்காத போது கூட்டணிக்குள் குழப்பம் ஏற்படுத்துவது, இந்த லாபி வேலையெல்லாம் செய்து புரோக்கர் வேலை செய்வதெல்லாம் எடுபடாத போது அதை வெளிப்படையா மக்கள் மத்தியிலேயே வந்து என்னதான் விடுங்க, திமுக ஒரு பக்கம் அது கூட்டணியா இருக்குங்க.
ம்.
ஒண்ணு, இதை வீழ்த்தணும்னா அந்த கூட்டணியை உடைக்கணும். கூட்டணியை உடைச்சாலே அதனுடைய பலம் கொஞ்சம் குறையும். அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை இந்த பக்கம் கூட்டிட்டு வருவோம்.
அவன் என்ன விரும்புறான்னா, ஏதாவது ஒரு கட்சியாவது நம்ம இப்போ எடுத்துட்டா கூட வந்து திமுக வீக்குன்னு சொல்லி நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணலாம், அந்த அதற்கு கூட வாய்ப்பு அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறது.
ம் அவர்களால் திமுக வீக்குன்னு சொல்ல முடியல.
ம்.
திமுக ஆட்சியை விட edappadi palanisamy மிகச்சிறந்த ஆட்சியை கொடுக்க போகிறார்னு அவரை போலவே பல்லை காட்டிக்கொண்டு வெளிப்படையாக பேசுவதற்கு முடியல. எதுவுமே முடியலன்னா ரெஸ்ட் எடுங்கடா,
ம். அரசியலுக்கு ஓய்வு கொடுத்துட்டு அரசியல் பேச மாட்டேன் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுங்க.
மண்ணை வாரி தூத்திட்டு பல பேர் அப்படித்தானே இருக்கானுங்க.
ஆ.
அது மாதிரி எடுங்க.
உண்மை.
இவர்களுக்கு ஆற்றாமை தாங்க முடியல, என்னத்தையாவது பண்ணிடுவோமா.
ம்.
இவன் ஆசைக்கு விஜய் சுமந்தராமன்லாம் சொல்றா அப்படி, அது சூசைடுங்க தனியா நிக்கிறது.
ம்.
அவருக்கு ஏதாவது ஒரு பத்து சீட்டாவது வேணும், அல்லது
அதை கூட நீ பண்ணிக்க மாட்ட.
பத்து சீட்டாவது வேணும், சட்டமன்றத்துக்குள்ள போகணுங்கிற ஆசை விஜய்க்கு இருந்துச்சுன்னா அவர் வந்து அதிமுக கூட தாங்க கூட்டணிக்கு வரணும்.
வீட்டில் உட்காந்து ஒரு தடவை வந்து அந்த சுமந்த் ராமே ஒரு அந்த கேமராவை பேன் பண்ணி பார்க்கணுன்னு இருக்கேன். அவர் வெறும் எப்படி வீட்டில் இருந்து பேசுகிறாரு, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காரா, எப்படி இருக்காருன்னு தான் பார்க்கணும். எவ்வளவு பேச்சு, எவ்வளவு விஷயங்கள், அவர் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக ஏதாவது ஒரு சேனலில் வந்து தன்னுடைய விஷத்தை கக்கணுங்கிறதே கக்கிட்டே இருக்கார் தினமும். இதுக்குன்னு ஒரு தனி எனர்ஜி வேணுமா இல்லையா?
எவ்வளவு நாள் இந்த எனர்ஜியும் தாங்கும்?
ஆ,
ஒரு கட்டத்தில் விட்டு போயிடுவாங்க, அட போங்கடா அப்படின்னு.
அது உண்மைதான்.
இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஒரு அமைச்சர், அது திமுக அதிமுகங்கிறதெல்லாம் விடுங்க, அமைச்சராக இருக்கக்கூடியவர் தன்னுடைய டெய்லி ரொட்டீன் பணிகளை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்து படுப்பது என்பது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஒரு மணி ஆகக்கூடிய நேரம்.
ம்.
அவர் கிட்டத்தட்ட தூக்கத்திலே இருக்கக்கூடியவருக்கு ஒரு ஃபோனை போடுறான் ஒருத்தன்.
ம்.
அந்த ஆடியோ இன்றைக்கு, அதாவது தி திமுக அமைச்சர் சேகர் பாபு மிரட்டுகிறார் அப்படின்னு தான் அந்த வீடியோவை பாஜகவினர் பரப்புகிறார்.
வந்திருக்கு. ம்.
என்னடா மிரட்டுறார்? இந்த சின்ன கவுண்டர்ல கவுண்டமணி கேட்ப, ஊரே உதைக்க வருது, நீ என்னடா பண்ண? நான் ஒண்ணுமே பண்ணல. ஒண்ணுமே பண்ணாமலாடா ஊரே உதைக்க வருதுன்னு. சரி என்னதான் பேசுனாருன்னு ஆடியோ ஓப்பன் பண்ணா, தூக்க கிறக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒருவருக்கு ஃபோனை போட்டு நான் இன்னார் பேசுறேன், திருநெல்வேலியிலிருந்து சைவ சித்தாந்த கழகத்திலிருந்து சோன் சோ பேசுகிறேன்.
ம்.
சரி ஐயா தூங்குறீங்களா அப்படின்னா, இல்லை பரவாயில்ல சொல்லு.
ம்.
நீங்கள் வந்து ஒரு ஆதீனத்துக்கிட்ட இருந்து அறநிலைத்துறை மூலமாக
ம். சூரியனார் கோயில் அது.
மடத்தை கைப்பற்றி அறநிலைத்துறை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர போறதா தினமலர்ல செய்தி போட்டான்.
ம். தினமலர்ல செய்தி.
அப்ப நீ போன் பண்ண வேண்டியது தினமலர் ஓனருக்கு, அமைச்சருக்கு எதுக்குடா போன் பண்ணேன்னு அவர் கேட்கல. அவர் சரி அதுக்கு என்ன பண்ணலாங்கிற அப்படிலாம் நான் சொல்லலை, அந்த ஆதீனத்தை கைப்பற்றுவதாகலாம் செய்யலை, நம்ம விருப்பத்துக்கெல்லாம் பண்ண முடியாது, சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் செய்ய முடியும்.
ம். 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 அதான்.
அவர் தெளிவாக சொல்றார், சட்டம் என்ன சொல்லுதோ அதைத்தான் செய்ய முடியும். நீங்கள் சட்டத்துக்கு மீறி ஏதாவது பண்ணீங்கன்னா நான் போற உங்க வீட்டு முன்னாடி வந்து போராட்டம் பண்ணுவேன்.
ம்.
கடுப்பாகுமா ஆகாதா? அவரு தெளிவா சட்டம் என்ன சொல்லுதோ அதை செய்வேங்கிறாரு. சட்டத்துக்கு மீறி பண்ணீங்கன்னா நான் உங்க வீட்டு முன்னாடி போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னு. நீ என்ன இப்ப மிரட்டுறியா? எனக்கு இது வரைக்கும் ஐடியா இல்லை, இப்படி ஒன்று பண்றதா ஒரு ஐடியா இல்லை, இப்ப வேணா நான் வந்து அறநிலையத்துறை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு இது நீ சொல்றேங்கிறதுக்காகவே நான் பண்றேன் அப்படின்னு.
ம்.
நாங்கள் எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணுவோம்.
இல்லை, அவர்கிட்ட இருந்து அவனுடைய நோக்கம் வந்து அவர்கிட்ட இருந்து வாயிலிருந்து ஏதாவது வார்த்தை வாங்கணும்.
ம் ம்
இதுக்கு ரெக்கார்டு அவன் தான் பண்ணியிருக்கான். ரெக்கார்டு பண்ணி வார்த்தை வாங்கணுங்கிறது தான் அவனுடைய நோக்கம். கண்டிப்பாக வந்து எப்படியும் வழக்கை சந்திப்பான்னு வச்சுங்களேன். மீண்டும் மீண்டும் கேட்குறேன் அவர்கிட்ட, நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா நான் உங்கள் வீட்டு வாசலுக்கு வருவோம், உங்கள் வீட்டு வாசலுக்கு வருவோம் அப்படின்னா நீ அடுத்த கேள்வி வரும்.
ம்
அப்படி ஏரியா தான் வரும்.
ஏன் யார்கிட்ட நீ பேசிட்டு இருக்க, என்ன மிரட்டுறிய இப்ப நீ அப்படின்னு அவர் வழக்கம் போல கேட்டு விட்டார்.
ம்.
ஐயா தூங்குறீங்களா? அப்புறமா பேசட்டுமா?
பரவாயில்ல, சொல்லுங்க.
ஐயா நாங்க சைவ சித்தாந்த கழகம் திருநெல்வேலியிலிருந்து பேசுறேங்க ஐயா. என்னோட பெயர் கார்த்தி சங்கர்.
ம்.
இந்த சூரியனார் கோயில் ஆதீனத்தை கையகப்படுத்த போறதா இந்து சமய அறநிலைத்துறை சேகர்பாபு ஐயா நீங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தா தினமலர்ல ஒரு நியூஸ் வந்தது.
நான் கையப்பட்டுறேன்னு சொல்லி
தினமலர்ல ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க ஐயா.
தவறு இருந்தால் தான் சொல்லியிருக்கோம்.
ஆஹ் வேற ஒரு ஆதீனத்தை நியமிச்சு அந்த சொத்துக்களை மறுபடியும் அந்த ஆதீனத்தை தம்பிரான்ட்ட ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்வோங்க ஐயா.
அதெல்லாம் சூழ்நிலை சட்டம் என்ன சொல்றதா தான் செய்ய முடியும், என் இஷ்டம் இல்லை.
சட்டத்துக்கு மீறி நீங்க கையகப்படுத்தினா நாங்க சைவ சித்தாந்த கழகம் சார்பா சைவர்கள் சார்பா நாங்க போராட்டம் பண்ணுவோம் உங்க வீட்டு முன்னாடி.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
மிரட்டுறியா?
ஆ உங்க வீட்டு முன்னாடி தாங்க ஐயா போராட்டம் பண்ணுவோம்.
யார்கிட்ட பேசுற? யார்கிட்ட பேசுற?
அமைச்சர் சார்கிட்ட பேசுறேங்க ஐயா.
யார்கிட்ட பேசுற? வந்து பண்ணு பார்க்கலாம். நீ சொன்னதுக்காக நான் பண்றேன்.
கண்டிப்பா பண்றேங்க ஐயா.
நான் பண்ற ஐடியால இல்லை.
ஓகேங்க ஐயா. சரிங்க ஐயா.
இப்போ இந்த மிரட்டலுக்காக பண்ணி பார்க்குறேன், நீ வந்து பண்ணு.
ஏற்கனவே ஒரு தடவை இப்படிதான் சங்கிய அவர் சிஎம்மோட ஏதோ ஒரு தொகுதிக்கு பார்க்க வரும்போது
ஆமாம், வெள்ள நிவாரணத்துக்கு போகும்போது பாரத் மாதா கி நான்
ஜெயின்னு கத்துனார். அவர் வண்டியிலேருந்து ரன்னிங்லேயே இறங்கினாரு.
நான் அண்ணா மனு கொடுக்க வந்தோம்னா நாங்கள் கொடுத்தா வாங்குவீங்களா?
டக்குன்னு அந்த பக்கம் போறவர் திரும்பி இந்த பக்கம் வந்தார். மனு நான் கொடுக்குறேன் பாக்குறியா அப்படின்னு உடனே, இல்லைங்க பாரத் மாதாக்கு ஜெயின்ட்டு மறுபடியும் சொல்லலை, சிவனேன்னு போயிட்டானுங்க.
சொல்லலை.
எதற்காக ராத்திரியில தூங்குற மனுஷனுக்கு போனை போட்டு இப்படி கிளி வாங்குறானுங்கன்னே புரிய மாட்டேங்குது.
ம். இல்லை, இப்படி ஒரு ரகுடு பீஸை வந்து அறநிலைத்துறையில் வச்சிருக்காரு பார்த்தீங்களா தலைவர்.
இவன் இவனுங்களை வேற என்ன எப்படி டீல் பண்றது?
கரெக்டான சில விஷயங்களை பண்ணுறாரு.
ம்
என்ன நைட்டு ஒரு ஒரு மணிக்கு ஃபோனை போட்டு ஒரு அமைச்சருக்கு, நீ இப்படி பண்ணேன்னா உன்னை நான் அப்படி பண்ணிடுவேன் அப்படின்னா
ம் வேற என்ன சொல்லுவாங்க? வேற என்ன சொல்லணும்னு நீ என்ன எதிர்பார்க்கிற?
என்ன எதிர்பார்க்குற? அதுவும் என்ன பஞ்சாயத்துனா, அந்த ஆதீனம் வந்து கர்நாடகாவில் போய் நல்ல செவசெவன்னு ஒரு பொம்பளை ஐம்பத்தி மூணு வயசுல பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாரு.
ம்
எப்படி இதுக்கு முன்னாடி பல ஆதீனங்கள் பண்ணியிருக்காரு, இது ரெண்டாயிரம் வருஷமா ஆனால் இதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்ல, ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவரை வந்து இன்னைக்கு நான் ஏன் இந்த மாதிரி பஞ்சாயத்து அதை ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கங்களேன்.
ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அதுக்கப்புறம் ஒரு சரி அங்கே இருக்கக்கூடிய ஆ எஸ்ஓக்கள்லாம் வந்து மூடி பேசி மற்ற ஆதீனங்களுடைய முடிவுகளின்படி தான் எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இது சட்டம், அதுதான் சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படின்னு அவர் சிம்பிளாக முடிச்சிட்டாரு. பிரச்சனை இவங்க பக்கம், நீ வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, ஆதீனமாக இருந்தால் நீ வந்து க க இதாக தான் இருக்கணுங்கிறதா.
ம் வச்சுக்கலாம் அபிஷியலா, அது வித்தியாசமான சனாதனம் இல்லையா அது?
அதான் ஆமாம், அது அது மாதிரியான ஒரு விஷயம் வச்சுக்கோங்க.
அந்த ஆள் எவ்வளவு யதார்த்தமா வெளிப்படையா பண்ணியிருக்காரு.
ஆ சொல்லியிருக்காரு, இதுக்கு இது வந்து முதல் முறை கிடையாது, ஆனால் இது வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி அவர் சில சொல்லிட்டாரு.
ம்
அவரை நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மற்றவர்கள் பேசி முடிவெடுக்கலாம்னு சொல்லுவோம். ஒரு அதிகாரிகள், அறநிலைத்துறை அதிகாரிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதுக்கு சொ சொத்துக்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பரிபாலனை பண்ணணும். இன்னொன்று வந்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஸ்ரீகாரியம்னு ஒருத்தர் போட்டிருக்காங்க. அவர் வேற ஒரு ம மடத்தில் கையாடல் பண்ணிட்டு அவரை வந்து நீக்கியிருக்காங்க. அவரை கூப்பிட்டு இவர் வேலைக்கு வச்சுட்டு இவர் வேறு வேலையாக போய் கர்நாடகா வரைக்கும் போயிட்டு வந்தார். இவ்வளோ கதை இருக்குது
பாபா வாங்க பாபா.
அப்படின்னு சீரட்டு அப்படின்ற மாதிரி இதெல்லாம் இவ்வளோ பஞ்சாயத்து இருக்குதுல்ல. இவன் சொன்னது இவன் சொன்னது ஏதோ கவர்மெண்ட் போய் வந்து படையெடுத்துட்டு போய் அந்த ஆதீனத்தை கைப்பற்றின மாதிரி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இவ்வளோ கதை இருக்குது. அங்கே இருந்த ஆதீனம் வந்து தோ தூக்கி தோளில் போட்டு கர்நாடகா போன கதையெல்லாம் சொல்கிறா. அதெல்லாம் சொல்லாமல் அவன் வீட்டு முன்னாடி வந்து நிற்பேன்னா என்ன நடக்கும்? கடைசி இதான் நடக்கும்.
இதெல்லாம் தாண்டி இந்த திருச்செந்தூர்ல யானைக்கு மதம் பிடித்தது.
யானை
இப்போதாவது இது மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும்போது தான் இதுக்கெல்லாம் முடிவு கட்ட முடியும். கோவில்களில் ஆல்ரெடி பல வருடங்களாகவே புதிதாக எந்த கோவிலுக்கும் இந்த யானை வாங்குறது, பணக்காரர்கள் வீட்டில் வாங்கி யானை கட்டுறது, சில நடிகர்கள்லாம் கூட வச்சுருந்தாங்க. அதெல்லாம் முழுக்க தடை பண்ணப்பட்டு சர்க்கஸில் கூட பயன்படுத்தக்கூடாதுங்கிற நிலைமை கொண்டு வந்தாச்சு.
அட மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒட்டகம் வச்சுருந்தாங்க.
ம்
ஒட்டகம் வச்சு ரொம்ப ரொம்ப நாளாக அது ஒரு அந்த ஹைதராபாத் நிஜாமுக்கு மதுரை நாயக்கர்கள் வந்து வரி கட்டிகிட்டு இருக்கும்போது நிஜாம்லேருந்து அங்கேருந்து யாராவது வருவாங்க இல்லை,
ம் யானையாவது சுத்தமாக இருக்கும், அது நாத்தம் வேற அடிக்குமே, அதை வச்சு என்ன பண்ணுறது?
அதை கோயிலுக்குள்ளே வச்சு வளர்த்தாங்க. ஆனால் அது வந்து அது பாரம்பரியமாக வந்து அது வரும்போது அது பாய்களுக்கு வந்து நாங்களும் ஒட்டகம்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு இவங்க வந்து காட்டுறதுக்காக வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நாளாகவே இருந்துச்சு. தொண்ணூறுகளுக்கு பிறகு தான் வந்து அந்த ஒட்டகம் வேணாம்னு சொல்லி இருந்த ஒட்டகம் செத்து போச்சு, அதோட முடிச்சு விட்டாங்க. அதே மாதிரி வந்து இதை ஒரு ஒரு பெரிய ஒரு செய்தியாக எடுத்துக்கொண்டு இது முதல்ல இந்த யானையை வளர்க்குறதுங்கிறத வந்து தேவையில்லாத வேலை.
அதை நம்ம சும்மா முற்போக்கு பாயிண்ட்ல இருந்து சொன்னோம்னா அவங்க வந்து உங்களுக்கு இதெல்லாம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுமா, அவர்கள் பாம்பு வளர்க்கிறார்கள், இதை வளர்க்கிறார்கள், ஆ
ம் ம் மாடை வெட்டவில்லையா, மாடை திங்கிறது இல்லையா, இந்துக்கள் புனிதமான மாடை சாப்பிட்றது இல்லையா, இந்துக்களுக்கு புனிதமான பன்றியை சாப்பிட்றது இல்லையா, அதெல்லாம் பேச சொல்லுங்க.
இந்த கதையெல்லாம் பேசுவானுங்க.
இப்போ செத்து போனதும் பக்தர் தானே. இப்போ பாகனுடைய உதவியாளராக இருந்தவரையும் தான் தூக்கி போட்டு மிதிச்சிருக்கு, கொன்று போட்டுச்சு.
ஆமா. ரெண்டு பேத்த கொலை பண்ணிடுச்சு.
இது தேவையில்லாத வேலை. இவ்வளவு கூட்டம் வரக்கூடிய கோயில் முதல்ல அதுக்கே அதனுடைய இதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
இல்லைங்க.
காட்டுல வாழக்கூடிய அவ்வளவு பெரிய மிருகத்தை கூட்டு வந்து கோயில் மிருகம் மாதிரி.
இல்ல முன்னாடியே தேரை இழுக்கிறதுக்கு ஒரு ம ம மனித சக்தியை மீறிய ஒரு உருவம் வேணும் அப்படிங்கிற போது யானையை வச்சு வளர்த்து தேரை இழுக்கிறதுக்கு யூஸ் பண்ணாங்க. இப்ப தான் டிராக்டர் வந்துடுச்சு, என்னென்னமோ வந்துடுச்சு.
ஏன் இதுல இன்ஜின் மாட்டி பிரேக் மாட்டியாச்சே தேர்கள்ல
ஆ போட்டாச்சு. அது சொன்ன மாதிரி அவினாசி தேர், திருவாரூர் தேர்லயே ஹைட்ராலிக் பிரேக் போட்டாங்க.
போட்டாச்சு. இனி எதுக்கு யானைக்கு நீ என்ன வேலை?
வேலை.
அதை கொண்டு வந்து கோவில் கட்டி அது மதம் பிடிக்கும்.
ம்.
மதம் பிடிக்கிறதுங்கிறது யானைக்கு ரொம்ப நார்மல். மனுஷன் அது பக்கத்தில் இருக்கிறது தான் அப்நார்மல்.
ஆ.
அது கோயிலுக்கு கொண்டு வந்து வச்சது தப்பு.
அப்நார்மல். தப்
இனியாவது கோவில்களில் இருக்கக்கூடிய யானைகள் எல்லாம் புத்துணர்ச்சி முகாமில் போட்டு பர்மனெண்ட்டாக அங்கேயே இருந்தால் அது நிம்மதியாக அங்கேயாவது வாழ்கிற காலத்தை வா இனிமேல் அது காட்டுக்குள்ளே போய் வனவிலங்காக மாற முடியாது.
மாற முடியாது.
அது கோவிலில் வளர்ந்த யானை அது வந்து காட்டுக்குள்ளே விட்டாலும் செத்து போயிடும். அப்போ அதை
இல்ல முதல்ல வந்து இந்த செல்லம் கொஞ்சுறது இருக்குல்ல, இது எங்க ஊர் யானை, உங்க ஊர் யானை, அதெல்லாம் வே- ஆமாம், அதெல்லாம் அதெல்லாம் வேணாம்.
ம் அதுக்கு ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணி விட்டு
எதுக்கு பாவம் நிம்மதியாக முதுமலையோ ஏதோ ஒரு ஒரு சரணாலயத்தில் விட்டா அது வேலை வேலைக்கு சோறு போடுறாங்க, கூட்டிகிட்டு போய் குளிப்பாட்டுறாங்க, நிம்மதியாக இருக்குது. கொசு தொல்லை இல்லை, நோய் தொல்லை இல்லை, எதுவும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இங்கேயாவது கோயில்களில் வந்து கவலம் கவலமாக சோறு கொடுக்குறாங்க.
ம்
அங்கே வந்து யானைக்கு மூங்கில் கீங்கில் வெட்டி போட்டு இயற்கை உணவை சாப்பிட்டு நல்லா இருக்குது. ஏன்னா மக்கள் பார்க்க வேண்டிய யானையை பார்க்கணும்னு விரும்புகிற மக்கள் ஜூவில் போய் பார்க்கட்டும், அல்லது அங்கிட்டு இருக்க மக்கள் வந்து பார்த்திங்கன்னா போய் நேராக போய் பார்த்து வரட்டுமே. அதை விட்டு இப்படி கோயிலில் வளர்த்து அதுக்கு ஒரு ரிஸ்க் எடுத்து அதுக்கு
வித்தியாசமான மிருகம் ஏதாவது வேணும்னா நான் seeman இருக்கான், அவனை போய் ஒரு ரவுண்டு சுற்றி அடித்து பார்த்துட்டு வாங்க.
பார்த்து.
யானையே தான் பார்க்கணுமா?
ஆமாம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.